ஜி வீரமணி சார்பாக சேலம் மாவட்டம் அரிசிபாளையம் விக்கி சார்பாக சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோயில் மாடு நரசிம்மா.
மாடு சார், மாட்டு ரிட்டர்ன் வருது பாருங்க.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு அது போய்க்கிங்க மேடம். நன்றி மேடம், நன்றி.
போயிருமா போயிருமா போயிருமா.
அழகுடா, அற்புதம். தயிரோட நிக்குதுப்பா. டை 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 நெருங்குதா, நெருங்க இருக்குது, புரிஞ்சுதா? நல்லா புடி, நெருங்க இருக்குதா? சூப்பர் மாடு. சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோயில் கொக்கா. மாட்டுக்கடை விளைக்க, மாட்டுக்கடை விளைக்க, பிளீஸ்.
மாட்டுக்காரு
மாட்டுக்கடை விளைக்க, கையில பிடிச்சிருக்காத தம்பி. பரிசு கழிச்சு போடு, தயவு செஞ்சு பிடி. மாடு சூப்பர் மாடியா, அற்புதமான மாடு.
தம்பி காந்தி வாழ பிடிக்காத,
தொட்டுப்பா தொட்டுப்பா, சமயபுரம் கோயில் மாடியா, நரசிம்மா.
காந்தி வாழ பிடிக்காத.
புடி புடி பாப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு மாவட்ட பதிவாளர் கனகராஜ் சார்பாக சேலம் மாவட்டம் உமையாள்புரம் கிராமம் கனக கருணாகரன் மாமன் மறுப்பா. ஒரு அண்டா தாபா சிவன் சார், ஒரு அண்டா
இந்த மாட்டுக்கு அண்டா பெரிய அண்டா.
புடிச்சுக்க. மாவட்ட பதிவாளர் கனகராஜ் சார்பாக சேலம் மாவட்டம் உமையாள்புரம் கிராமம் கருணாகரன் மாவீரன் மாடு. அற்புதமான மாடு, தாவால்புடி அற்புதமான மாடு. கருப்பு புல்லட்டு. பெட்ரோல் வேண்டாம், டீசல் வேண்டாம், புல்லு கட்டு இருந்தா போதும், நொறுக்கி முடிஞ்சா.
எப்ப நம்ம ராணுவத்தில் போராடுகிற ராணுவ வீரர்கள் சார்பா வந்த மாதிரியா அருமையான மாடு.
பேசக்கூடிய அண்ணே, இங்க பாருங்க, சல்யூட். அற்புதம், வாழ்த்துக்கள்.
யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் இல்லாம உள்ள இருக்கவங்க எல்லாம் வெளியே போங்க.
ஏமா ஏமா
புல் ரன் ஏரியால
ஓகே மேடம்.
ஏய்
அழகுடா தம்பி, அவங்களுக்குள்ள கொம்பு பிடிக்க கூடாது. மாறு நீ உனக்கு மாடு வெட்டி கூட அண்டா கொம்பு ரெண்டு வீச்சர் வேற. மாடு வெட்டி கூடாது. Okay okay okay.
புல் ரன் ஏரியால இருக்கவங்க எல்லாருமே வெளியே போங்க. அந்த பேரிகேட் மேல யாரும் உட்காராதீங்க.
புகழ் சேர்த்த மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்ப மாடு ஆதி. புரிஞ்சுப்பார் புரிஞ்சுப்பார். ஒரு ஒரு சைக்கிள்யா. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்ப மாடு ஆதி. மாடு நாட்டு புரிஞ்சுக்கா. டை டை நெருங்குதா நெருங்க இருக்குதா? Super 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 super. அற்புதம், நல்லா பிடிச்சிருக்க. அடடடட, சூப்பர் சூப்பர். ரெண்டு பேருக்கு வாய்ப்பு இருக்கு. புரி பாப்பா, மாட்டுக்கடை விளைவிக்கப்பா, மாட்டுக்கடை விளைவிக்கிற பீஸ்.
மாடு போகாத, நல்ல மாடு
புதுக்கோட்டை புகழ் சேர்த்த மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்ப மாடு ஆதி. ரெண்டு பேரும் பண்ணலாம். சூப்பர் மாடியா. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அடே பரிசா வைக்கங்க கணேஷ் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சூப்பர் மாடு.
அடுத்த மாடு அவர் மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடுத்து அவர் மாடு மாட வெளித்துல, மாட வெளித்துல.
அண்ணே மாட்டுக்கார
புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மங்கத்தேவன்பட்டி கணேஷ். டை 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 நெருங்குதா நெருங்குதா. கருப்பு நட்டவாக்காளி ஒரு மாடு மீண்டும் நாயகம் வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரருக்கு மாட்டுக்காரருக்கு ஓசி ஓட்ட அப்படியே பாத்துட்டு போயிரும்.
ராமகிருஷ்ணன் வாங்க.
பரிசு அண்ணே, பரிசு இல்ல அண்ணே, இங்க காட்டுனே.
அவர் மாதிரியே இருக்கீங்க. அவரும் குறைவில்லை, அதனால பரிசு வேணான்ட்டார்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அழகுடா.
அவளுக்கு
இவனை ரொம்ப கொண்ட பிடிக்காத தம்பி பிளீஸ். திருவாரூர் பேரே பேரு மாடு வெட்டி போடுது.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்க கொடு, இங்க கொடு.
அண்ணே
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆர் பழனியப்பா. ரொம்ப ஒரு சைக்கிள் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் பழனியப்பா
மாட்டின் உரிமையை பாத்துக்க.
என்ன கொடுக்கல
ஓடி போ கொம்பு கொம்பு
என்ன கொடுக்கல? ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் திருவாரூர் பேரே போக்கிட்டான்.
மாடு
தங்கமணியின் கர்ணன் மாடு தாமரை அண்டா.
மாட்டுக்க தயவு செய்து தம்பி கருப்பு பண்ணிடு, வெளியே போ.
போல போல. அற்புதம்.
அண்ணே தம்பிலா
சேலம் மாவட்டம் பெடாவூர் காட்டுப்பூச்சி பாய்ஸ் எம்பிவி மூக்கன் மாடுப்பா.
ஏய் ஏய்
ஒரு அண்டா, ஒரு
அப்படியே நாலு பேர் வெளியே தூக்குவாங்க. ஆடியோமா
எம்பிவி மூக்கன் மாடியா. அழகுடா, அற்புதம். நல்லா முடிச்சுக்க விட்டுறாத. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
யாருக்கும் இல்ல, கவரோட பிரிச்சு விட்டுருங்க.
மாடு வெற்றி பெற்றது. செட்டி அள்ளி மாட்டின் பெயர் ஏபிஜே அப்துல்லா மாடுப்பா. ஒரு டிரெஸ்ஸிங் டேபிள் அழகுடா, நல்ல முயற்சி. மாடு வெற்றி பெற்றது. சைத்தான் மாடியா. ஒரு சைக்கிள் தாமஸ் சைக்கிள் ஓல் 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 அந்த வாய்ப்பை பேசுறாங்க.
செல்லால் செல்லால் யாருக்கும் இல்ல, யாருக்குமே இல்ல.
ஆடா பாவி, அந்த வாய்ப்பை ஏன்டா கெடுத்த? அதிகாரிகள் சார்பாக கரூர் மாசி பவுண்டராஜ் மாசி அசுர. யாருக்கும் பரிசு இல்ல, யாருக்கும் பரிசு இல்ல. அந்த பிளாக் கீழே எடுத்துக்கோ. நம்பர் கருப்பு தாமஸ் சைக்கிள் மாடு சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே எல்லா கவுரு அறுத்துருங்க, எல்லா கவுரு அறுத்துங்க.
சிவான தேனி மாவட்டம் வைகை வீர விளையாட்டு குழு சம்பத் மாடு ஒரு அண்டா. பாபா சிவா அண்ணன் ஒரு அண்டா. தம்பி தம்பி வேண்டாம் சண்டை.
மாட்டுக்காரனே
கோயிலுக்கு போனா பண்ண அர்ச்சனை.
பரிசு இல்லனே, பரிசு இல்ல உனக்கு, வெளியே போனா பரிசு இல்ல, பாத்துக்க.
இங்க பண்ணாத தேவை பிரச்சனை. ஆமா, தேனி மாவட்டம் வைகை வீர விளையாட்டு குழு சம்பத் மரியா ஒரு அண்டா.
இந்த பாட்டுக்கு எல்லாம் கூட தாண்டி பரிசு பாத்துக்க. இந்த பாட்டுக்கு எல்லாம் போயிரு.
நொறுக்குதா நொறுக்கு இருக்கிறது. அந்த கத்தி போடாத, தட்டில தட்டில. பாபா சிவான வழங்கும் ஒரு அண்டா, பெரிய அண்டா. Super super. Seven thirty six இருந்தாயா. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு
ஒரு அண்டாங்கல இங்க இங்க சீட்டை வாங்கல. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்க்க மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பைய மாடு டி எம் ஆர் மித்ரன்.
தம்பி அங்க போய் விளையாடாத தயவு செய்து.
ஒரு இலை கொடுப்பா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டை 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 நெருங்குடா நெருங்குடா ஏறா படமா டவுசர்ல காட்டி விட்டுறோம். மாடு வெற்றி பெற்றது. தேனி மாவட்டம் எரச நாயக்கனூர் வக்கீல் ஆர் எஸ் பி பார்த்தசாரதி மாடு மாடு நாட்டு மாடு பிடிச்சிக்கா. சைக்கிள்யா பாபா சிவா ஒழுங்கா சைக்கிள். மொட்டை தம்பி எல்லாம் கொண்டு போப்பா தம்பி, எல்லாம் கொண்டு போப்பா. ஏழு மாவட்டம் எரசம நாயக்கனூர் வக்கீல் ஆர் எஸ் பி பார்த்தசாரதி மாடு மாடு நாட்டு மாடு பிடிச்சிக்கா தம்பி. தம்பி ஏணி போடு போடுறேன், மேலே ஏறிவா, இறங்கி மாட்ட பிடிக்கா. அற்புதமான மாடியா நெருங்குடா நெருங்குடா டை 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 நெருங்குடா. ஒரு சைக்கிள்யா பாபா சிவா ஒரு சைக்கிள். வெள்ள கட்டுவாங்களி வெள்ள கட்டுவாங்களி. முடிஞ்சா முடிச்சா முடிஞ்சா முடிச்சா நெருங்குடா நெருங்கு இருக்குது. அற்புதம் நல்லா முடிச்சிருக்க. Super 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 super.
மாடு நல்ல மாடு, மாடு சூப்பர்.
நல்ல மாடு. ஏய், யார் கட்டல? கால கட்டல.
அதான் கட்ட கட்டல.
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு.
மாடு புடி மாடு, நல்ல மாடு, அருமையான மாடு.
நல்ல மாடு, நல்ல மாடு தான். அண்ணா டிரைவர் டாடா என்ன? ஆ வருது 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 வருது.
மாட்டுக்காரங்க வாங்க, டாடா ஏஸ் உள்ள
வேமா வேமா வாணே. தட்ட தட்ட தட்டன்னு வேமா வாணே. கயிறை போடு கயிறை போடு. நீ இருக்க நிக்காம. அண்ணே சுருட்ட ப்ளீஸ் பா.
அந்த கட்டுறதுல பறக்கும் படை வரட்டும் வரட்டும், பறக்கும் படை வரட்டும்.
நீ அது கயிறு போடு.
ஆ வந்துட்டாங்க. அழகா கவர் போட்டாப்ல தம்பி, அப்படியே இழுத்து போட்டா தம்பி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மா நிறைய இருக்குடா, கோச்சியாம வாங்க சார்.
நம்ம பையன் டிப்ளமோ படிச்சு பாப்போம்.
பறக்கும் படை அப்படியே வாங்க, அழைச்சி அப்படியே ஒட்டுங்க. ஆ ரைட் சைடுல ஏத்துங்க, அப்படியே ஏத்துங்க. ஏய் கோ என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
போச்சு. அப்புறம் என்ன?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
கேட்ட போட்டு கேட்ட போட்டு கேட்ட போட்டு
ஆ உள்ளே கவரப்படு, உள்ளே கவரப்படு.
உள்ள கயிறு போடு.
அதான் வண்டி எப்பா வண்டி எதானாலும் தாமஸ் பூ வண்டி வாங்கி கொடுத்துருவாரு, பேசாம இருங்க.
கேட்ட போட்டு கேட்ட போட்டு.
கயிறு போட கயிறு போட.
ஆமா
ஏங்க காவல்துறை நீ அந்த கலெக்ஷன் இருக்கிற எல்லாத்தையும் வெளியே போய் அங்க பாருங்க மேலே ஏறி.
ஆ அப்படியே இழுத்து போயிருங்க. ஏய் மாடுகர் போடா.
மாடுகார போன மாடுகார போன.
ஆ இன்னும் மேல இருக்கிறா, கோட்டாய் மேல இருக்கியா, கிட்ட போய் மாடு கவர போற. ஏழு என்னங்கடா அது, என்ன லேட் ஆகுதுல? ஆடியோ டென்ஷன் ஆகுறாங்க பாத்துங்க. எல்லா மாடும் அவுக்குட்டாங்க பாத்துக்கங்க.
இல்ல இல்ல
இல்ல எல்லா மாடும் அவுத்துருவாங்க, அம்மா இருக்காங்களே, எல்லா மாடும் அவுத்துருவோம்.
தம்பி உங்க மேல எல்லா பேரும் அவங்க ஏன்டா அப்படி பண்றீங்க?
சீக்கிரம் சீக்கிரம் தம்பி.
அண்ணா எங்க சார் எங்க சார் சார் பார்த்து சாரி சார் கொஞ்சம் நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க, சீக்கிரம் முடிக்க சொல்லுங்க.
போராட்டத்தை
நீங்க சொன்னா இருக்கலாம். ஆ அப்படி பொண்ணு அப்படி பொண்ணு தம்பி போடுற தம்பி.
அப்படி போடியா
ஆ ரைட் ஆ ஐயா பார்த்து ஆ சூப்பர் சொல்லாதனே அவுந்துக்கிறோம்.
அவ்வளவு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இருண்ணே பைய பைய. ஆ போ கவரை போட்டேன்னா உனக்கு தாபா சிவானி சார்பாக பொங்கல் வடை இருக்கு ரெடியா பாத்துக்க.
கொஞ்சம்
அட ஐயா அப்பா
இடியாப்பமும் இருக்கு.
போராட்ட களத்திலே
அண்ணே தாபா சிவானி சைக்கிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் குமிச்சு வச்சிருக்காரு. ஆனா மாட கும்பல இதுல டைம் போச்சு. தம்பியெல்லாம் மாடுபிடி வீரரெல்லாம் எங்களை கோச்சுக்கிறாங்க. உங்களுக்கு டைம் கம்மியா கொடுத்துட்டோம்னு நீங்களா நாலு பேர் இருந்து வந்து கவரை போட்டு கொடுத்து விடலாம்.
தம்பி மாடுபிடி வீரர்கள் இறங்கப்பா.
ஆமா
நீங்க வாய்ப்பே இல்ல. சூப்பர் மாதிரியா நல்ல முயற்சி. மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாட்டுக்கு மாடு வெட்டி விடுது. பெட்ரோல் பங்க் ஏவிஎம் அசோக் மாடு கருப்பு கொம்ப
மாட்டுக்கு சைக்கிள். இந்த மாட்டுக்கு சைக்கிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி திரும்ப விட்டு பிடிக்கணும்.
எப்பா கவரோட வந்தா பரிசு இல்ல.
ஏங்க சீக்கிரம் மாட்டை வெளி கொண்டு போங்க.
அதேமா கொண்டு போன சார் சொல்ற கேளுப்பா.
ஆர்கனைசர்ஸ் கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
அஸ்வந்த் மாடு.
ஏப்பா ஏய் என்ன
தண்ணி
தண்ணி கொடுப்பா கொஞ்சம் தயவு செஞ்சு.
தயவு செய்து
சூப்பர் மாதிரியா மாடு வெட்டி விடுது. விழாக்குள்ள தண்ணி கொடுப்பா. எம் எம்ஆர்டி சிவா மாடு விடுமுறை குரூப் சோழ ஒரு அண்டா சிவகங்கை
இந்த மாதிரி சைக்கிள் கொடுங்க சிவானி மாடுக்கு.
ஒரு சைக்கிள் அப்பா சிவகங்கை சீமை பூராக்குச்சி எம்ஆர்டி சிவா மாடு மர புல்லட்டு மாடு வெட்ட ஜெமினி நினைவு குழு அப்பு ஒரு சைக்கிள்யா. மாட்டின் பேர் அப்பு. ஜெமினி நினைவு குழு சார்பாக அப்புப்பா. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு பி ஆர் பெருமை தருமபுரி மாவட்டம் ஜெமினி நினைவு குழுவின் அப்பு ஒரு சைக்கிள்யா. ரொம்ப முடியும் அப்படி நல்லா முடி துடிக்கு முடி தேர்வு அப்படி.
கவரோட வந்தா பரிசு இல்ல.
கயிறோட வந்தா பரிசு இல்லையாப்பா. விழாக்கு உத்தரவு ஏன் உத்தரவு கிடையாது. சூப்பர் மாதிரி அந்த பேட்ச் நல்லா மாடு பிடிங்கப்பா. மாடு வெட்டி போடுது.
அண்ணே பரிசு வாங்கிக்கங்க.
சிவான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
வருவி கட்டப்பா.
முடிஞ்சா கட்டிக்க, முடிஞ்சா கட்டிக்க. தலைமை கட்டப்பா. சேலம் மாவட்டம் நெய்க்காரப்பட்டி வல்லங்காடு கட்டப்பா பாய்ஸ். தலைமை கட்டப்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா அற்புதம். மாடு வெட்டி போடுது.
ரெண்டு
மாடு சூப்பர் மாடு மாடு வெட்டி போடுது. ராஜபாளையம் மாடுப்பா. ஒரு அண்டா. ராஜபாளையம் மாடு ஒரு அண்டா.
அண்ணே
மாடு வெட்டி போடுது.
பின்னாடி வர மாதிரி சொல்றேன்.
இருபத்தி ஏழு மாவீரன் பாய்ஸ் கொத்தப்பாடி முருகேசன் மருது இப்ப வருது.
சின்னையா அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும்.
பவுடர் இங்க போடாத, வீட்டுல போய் நீயும் உன் பொண்டாட்டி எல்லாம் பவுடர்
ஒரு அண்டா
அதற்கு நாம் அனைவரும் பாடுபட
போலான்னு இருக்கலாம்.
தாபா சிவான ஒரு அண்டா.
வேண்டும்.
அந்த இளைஞர் கூட please. Super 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 super. இந்த பேட்ச்ல யார் மாடு பிடிக்க முடிக்கிறீங்க? தப்பா குழு காளையின் பெயர் தளபதி.
பேரிக்கார்ல யாரும் ஏறாதீங்க, தயவு செய்து யாரும் பேரிக்கார்ல ஏறாதீங்க.
அரிசி பாறை விக்கி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அன்பே ஆர்த்து விடு.
இந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்
வேமா ஒரு மாடு வேமா போனோம்.
அரிசி பாறை விக்கி வழங்க ஒரு dressing table. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது.
தொடர்ந்து அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு
தர்மபுரி விடமனாரி மாடுப்பா. மாடு ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே
தருமபுரி மாவட்ட கே பி சிவகுமார் டிவிஎஸ் கடகத்தூர் வீரபாண்டி அஞ்சலி டெக்ஸ்டைல் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அண்ணே அப்படியே அப்படியே ஆ
அரிசி பாறை விக்கி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அப்படின்னு
தருமபுரி மாவட்ட K P Sivakumar T V S mechanic Kadagathur Virumandi Anjali textile சார்பாக வந்த மாடுப்பா.
வாழ்க்கையை நீங்கள் எல்லாம்
அரிசி பாறை விக்கி அதிகம் கட்டையா போகுடா. சூப்பர் மாடு. என்னப்பா தெரிஞ்சு ஓடுறீங்க? இங்க வாப்பா கட்டைக்கு பயிர் விளைஞ்ச நெல்லு பஸ் கட்டை வந்து இல்லையா? அம்மாடு எல்லா மாதிரி கட்டு கொடுக்குது.
அஞ்சலி டெக்ஸ்டைல்ஸ் மாடியா
மாடு வெட்டி விடுதா? எட்டு மாடு.
எப்பவே வார்த்தையே டவுசர் கட்டுற வேணுமியா?
பட்டாபட்டி டவுசர் வீரா
உன் ஆட்டத்தை காமிச்சல அது சரி. கையில இருக்க பணத்தை தூக்கி எறி,
பெரியோருக்கு சந்தோஷத்தை பாருங்க.
அள்ளி எறிக்க.
அடடடடடடா.
அடே செருப்பு
ரெண்டாயிரம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகிற பட்டாபட்டி சேலம் மாவட்டம் கந்தசாமி புதூர் வி எஸ் கிருஷ்ணன் சுரேஷ் மாடு சுனாமி மாடு நாட்டு மாடு பிடிச்சா மாடு நாட்டு மாடு அழகுடா அற்புதம்.
வீட்டுல வீட்டுக்கு விளங்க போக வேண்டி இருக்கு பாத்துக்க.
ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது. சுனாமியால் செல்லும்.
கேலரியில இருக்க போலீஸ் கொஞ்சம் அங்க பேரிகேட் கீழே இறங்க சொல்லுங்க
சேலம் மாவட்டம் ஓகே மேடம். பெரிய கவுண்டாபுரம் பூக்கடை சங்கர் மடம் மைமா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாபா சிவானவங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது.
வாங்கிக்க, மாட்டுக்கு ஒரு பரிசு வாங்கிக்கோங்க.
சார். பேரிகேட்.
தயவுசெய்து
நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளைய ராஜா மாடு காரி பாபா சிவா ஒரு சைக்கிள். சாலப்பாளைய ராஜா மாடு காரி பாபா சிவா ஒரு சைக்கிளா நொறுக்க போகுது.
ஓடி போ.
சைக்கிள் சொல்றாங்க.
ஏய் அருமை
ஒரு ஆளு ஒரு ஆளு கட்டப்பா நினைவுக்குள் நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளைய ராஜா மாடு காரி பிடிச்சா பிடிச்சு சாலப்பாளைய ராஜா மாடு பேர் நிப்பாட்டுதா?
ராஜா அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மல்லிகைப்பூ
பரதூர் மண்ணுல பேரை பழிக்கியா? புடிச்சியா புடிச்சிக்கா. ஒரு ஆள்.
மல்லி.